Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து நேற்று ஆல் போர்டு போடலை, பட் இருந்தாலும் நம்ம சூப்பராகவே கொடுத்தோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம கொஞ்சம் போர்டு வைஸாக மாறி கொடுத்துருந்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம வந்து செம்மையாக சொல்லியிருந்தோம். அந்த ஒரே சேம் நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடினாங்க, பட் மாற்றி ஆடலைங்க. பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம்னா இதுதான் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு அழகாக வரும்னு சொன்னோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு அழகாக சி போர்டில் வந்துருந்துச்சு. ஏன்னா நமக்கு தெரியும் ரெண்டுக்கு அஞ்சு தான் அதிகமாக கொடுப்பாங்க, அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக கொடுப்பாங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். சி போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது நம்ம என்னதுன்னா ஏ தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இங்கே இருக்கு இல்லையா, இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தான் நமக்கு இங்கே வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்பது ஏழு அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சரிங்களா. அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சரிங்களா. இந்த ரெண்டு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஆறாம் நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே ஆல் போர்டில் ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. இது அப்படியே தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருச்சு. வேறு எந்த நம்பர் நம்ம கொடுக்கல. ஆல் போர்டு நம்ம போடலையே, மேக்ஸிமம் போட்டிருந்தா கூட நம்ம அழகாக ஃபைண்ட் அவுட் பண்ணி நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்கலாம். நம்ம கொடுத்த நம்பர் ஆறு நாலு அஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அழகாக வந்துடும். அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சரிங்க. அந்த ரெண்டு நம்பருக்கான பேஸ் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நம்ம எப்போயுமே சி போர்டு செம்மையாக கொடுத்துருவோம், செம்மையாக சி போர்டு தான் வரும். அது மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி நமக்கு சி போர்டு வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஒரு செம வின்னிங் தான் சரிங்களா. இங்கே இருந்த நம்பர் அப்படியே நமக்கு அப்படியே இங்கே இங்கே இருக்கிற நம்பர் அப்படியே நமக்கு இங்கே அப்படியே வந்துருந்துச்சு. செமையாக ஒரு நம்பர் சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இருக்குது சரிங்களா. பதினொன்றாம் தேதி நாளைக்கு பதினொன்று நூற்றி பத்தாவது தான் சரிங்களா. இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது உங்களுக்கு இப்போ நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை விட ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். நான் அதை விட நாளை ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரப்போகுதுன்னா எனக்கு சி போர்டு ஒரு சூப்பரான நம்பர் இருக்குது. அது போக ஏ போர்டு ஒரு சூப்பர் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக அது வராமல் வராமல் போகாது சரிங்களா. அது மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு நம்பர் மேலேயும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது சரிங்களா. நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி எடுத்தாலும் இன்னும் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நீங்கள் அது ஏ போர்டில் வச்சாலும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சி போர்டில் வச்சாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் தரேன். அதையும் நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எப்படி வச்சாலும் அது மாறாமல் அப்படியே வந்து விழுகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது இன்றைக்கி எப்படி நம்ம அஞ்சாம் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தான் வரணும், அஞ்சாம் நம்பர் தான் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இன்றைக்கி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி அறுபத்தி அஞ்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் நூற்றி பத்து. அதே மாதிரி அறுநூற்றி மூணுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு சரிங்களா. இதெல்லாம் நம்ம க ஓவராலாக கனெக்ட் பண்ணி நம்ம இன்றைக்கி என்னம்மா நம்பர்களை கொண்டு வரோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது சரிங்களா. ஓகேங்க. நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு டபுள்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நமக்கு வேறு ஒரு நம்பருக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது.
அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது வந்து உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக அந்த சேனலுக்கு தேவைப்படுது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீடியோ பாருங்கள். இல்லை அப்படின்னு வேறு யாராவது ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்காக செய்கிறாங்க, அதுக்காக தான் நம்ம செய்கிறோம். இல்லைன்னா நம்ம சொல்லவே மாட்டோம். யாருக்குமே நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதில்ல, சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது நல்ல விஷயங்களை செய்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதை செய்வோம். எக்காரணத்தை கொண்டும் சப்ஸ்கிரைபரை சிக்க வைக்கிற மாதிரி சப்ஸ்கிரைபர் அடிமையை வச்சுட்டு நம்ம காசு வாங்குற மாதிரி எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டோ ப்ரமோஷனோ பண்ண மாட்டோம். நம்ம எப்போயுமே எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ப்ரமோஷனாக இருந்தால் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி எல்லாத்துக்கும் ஹெல்த்தியான ஒரு ப ப்ரொமோஷன் தான் நம்ம இந்த ட்ரெண்டிங் சுனாமின்னு சொல்கிறோம். ஏன்னா அதனால் வந்து மற்ற குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, டொனேட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த சேனலை நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எதுக்காகனா நம்ம வந்து எப்பவுமே ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறது வந்து நமக்கு மட்டும் நல்லதாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் நல்லதாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு அதாவது ஒரு சுயநலம் இல்லாத ஒரு ப்ரொமோஷன் தான் நான் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு ப்ரொப்போஸ் தான் நமக்கு கிடச்சிது. அதை வச்சு தான் நம்ம வந்து இதை உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இல்லைன்னா நம்ம அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். நம்ம எக்காரணத்தை கொண்டும் தலையில் கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு தப்பான ஒரு ப்ரொமோஷன் நம்ம பண்ணவே மாட்டோம், சரிங்களா? ஏன்னா சப்ஸ்கிரைபரை சிக்க வைக்கிறது எனக்கு விருப்பமே கிடையாது, நான் பண்ணவும் மாட்டேன், சரிங்களா? யாரும் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க எனக்கு ஒரு ஒரு வீடியோவில் மட்டும் சொல்லுங்கள் போதும், நான் உங்களுக்கு இவ்வளோ தர்றேன் அவ்வளோ தர்றேன். அதெல்லாம் நீ கோடி ரூபா கொடுத்தாலும் சரி எனக்கு வேண்டாம். ஒருத்தவங்களை ஏமாற்றி ஒருத்தவங்களை அவங்கள்ட்ட காட்டி கொடுத்து இவங்களை சொல்லி அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கி நான் எனக்கு காசே கிடையாது அப்படின்னு நம்ம விட்டுருவோம். அப்படி ஒரு காசு சம்பாதிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுன்னு நம்ம நினச்சிருவோம். ஏன்னா நீங்கள் இப்போ உங்களை நீங்கள் இப்போ இவன் நல்லவன் இவங்ககிட்ட போடுங்க சூப்பராக பணம் கொடுப்பான், உடனே பெருசு விழுந்து அடுத்த செகண்டே உங்களுக்கு வித் செகண்டில் உங்களுக்கு வித்ட்ரா பண்ணுவான் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நம்பவும் மாட்டேன், காதில் கூட வாங்க மாட்டேன், ஃபோன் பண்ணால் கூட எடுக்க கூட மாட்டேன். இல்லைங்க நீங்கள் வேறு யாராவது பார்த்துங்க, நம்மளால் முடியாதுங்கன்றோம் ஒரே வார்த்தை. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அதை சிக்க வைக்கக்கூடாது. என்னங்க மாஸ்டர் கேனு சொல்லி தான் நான் போய் போட்டேன், எனக்கு வந்து வின்னிங் வராமல் போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க, தப்பாக போயிடும். எக்காரணத்தை கொண்டு அது வேண்டவே வேண்டாம், அதை செய்யவே மாட்டோம், சரிங்களா? அதனால் எந்த ப்ரொமோஷனும் பண்ண மாட்டோம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சேனல், அதுக்காக மட்டும்தான் இதை ப்ரொமோஷன் பண்ணுறோம். இது வேறு எந்த ப்ரொமோஷனும் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க வரப்போகுது? நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் என்னங்க ரொம்ப அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் என்னங்க வரும் அப்படின்னா, எனக்கு திரும்ப ஆறாம் நம்பர் தாங்க எனக்கு மேக்ஸிமம் நாளைக்கு ஏ போர்டு அப்படி ஆறாம் நம்பர் தான் வரணும். ஏன் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பருங்க, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது, சரிங்களா? ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்கிறது எனக்கு கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? வந்த இடத்துக்குங்க ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வருது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறுநூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ஆறு ஆறு ரெண்டுன்னு, சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, நீங்கள் ஆறாம் நம்பரே தாங்க வந்து வரந்தே தீரணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம அந்த நம்பரை கொண்டு வரமே தவிர இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி கொண்டு வரவே மாட்டோம், சரிங்களா?
எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. அதனால் மட்டும்தான் அதை நம்ம கொண்டு வர்றோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு ஏழாம் நம்பர் மேலே டவுட்டு. என்ன ஏழாம் நம்பர் டவுட்டுனா, இங்கே வந்து பாருங்கள், இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் வருது. ரெண்டு ஆறு ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி அறுபத்தி ஏழு இல்லையா? அப்போ நமக்கு இங்கே ஒரு ஏழாம் நம்பர் வைக்கிறோம்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு இல்லையா? அப்போ நமக்கு இங்கே ஏழாம் நம்பர் வச்சா நமக்கு என்ன வரும்? அதே சேம் நம்பர் தான் வரும். சரிங்களா? என்ன நம்பர் வரும்? இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்னு வரும். இரநூத்தி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்புறம் அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்குன்னு சான்சஸ் அதிகமாக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ பேசிக்காக உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இரநூத்தி அறுபத்தி ஏழுனா ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு ஏ போர்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் கொடுத்தா தான். சரிங்களா? கொடுத்தா நமக்கு என்ன வரும்? ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இங்கே என்ன இருக்குது? ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். அந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு கிடச்சாலும் கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன, பி போர்டு பி போர்டு ரெண்டாம் நம்பர் கொண்டு வர என்னங்க? பி போர்டு ரெண்டாம் நம்பர் கொண்டு வரதில் என்னங்க யூஸ்னால் அதே சேம் நம்பர் தான் இங்கே இருக்கு இல்லையா? இரநூத்தி அறுபத்தி ஏழு. அப்போ ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா என்ன வரும்? இரநூத்தி அறுபத்தி ஏழு. புரியுதுங்களா? அந்த இரநூத்தி அறுபத்தி ஏழு நம்ம எப்படிலாம் கொண்டு வரோம் பாருங்கள். அதே சேம் நம்பரு அதே சேம் நம்பர் தான் நமக்கு ரெண்டு ஆறு ஏழு மேட்ச் ஆகுதா? ரெண்டு ஆறு ஏழு மேட்ச் ஆகுது. ஏழு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு மேட்ச் ஆகுதா? செம்மையாக மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு மறுபடியும் என்ன நினைக்கிறோம், பி போர்டில் மறுபடியும் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்தால் நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, அதிகமாக கொடுக்கல. சரிங்க, அந்த வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆனாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பர். சரிங்க, அதே தான் வரணுமா, வேறு ஏதாவது மாற்றி வைக்க மாட்டாங்கன்னா எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது நம்ம எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பரும் நமக்கு எங்கே வரணும்? பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னங்க, என்ன காரணம்னா ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற அந்த நம்பர் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்குது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். நம்ம கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு கணக்கில் இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்த எடுத்து போ எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதுலேயும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டு ரெண்டு எட்டுன்னு கொடுத்துட்டோம். அப்போ சி போர்டு என்ன கொடுப்பாங்க? சி போர்டு எனக்கு அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறோம். அப்போ சி போர்டில் நம்ம ஒரு ஏழு நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு நமக்கு என்ன வரும்? இரநூத்தி அறுபத்தி ஏழு தான் வரும். ஏழாம் நம்பர் அந்த இடத்துல இருக்கா அப்படின்னா இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருந்தால் ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வரும்.
அதே பி போர்டில் மறுபடியும் சி போர்டில் ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நம்ம இந்த நம்பர் திரும்ப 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 எனக்கு செட் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். இங்கேருந்து பார்த்தாலும் ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு மூணு சைடுமே நமக்கு அந்த ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சுன்னா அதே மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது அது மாதிரி கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அப்போ நீங்கள் நாளைக்கு சி போர்டு என்ன தாங்க கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, சி போர்டு எனக்கு டோட்டலாகவே மாறி இருக்குது. ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா ஒன்றுக்கு அஞ்சுன்னு வந்துருச்சுனாவே அஞ்சுக்கு ஒன்றுன்னு தான் வரணும். சரிங்களா? அப்போது நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் பேஸ்ட்டாக நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பர்சனலாக கிடைச்ச நம்பரில் எனக்கு இந்த மாதிரி நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பர்னு நம்ம என்ன நினைக்கிறோம், இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி அறுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இரநூத்தி அறுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ இரநூத்தி அறுபத்தி ஒன்று வரணும் இல்லையா? இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இரநூத்தி அறுபத்தி ஒன்று ரெண்டுன்னு வந்துருச்சு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படின்னு இரநூத்தி அறுபத்தி நாலு. சரிங்களா? இதுதான் எனக்கு பேசிக்காக கிடைக்கிது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பராக தான் கொடுக்குறேன். வராத நம்பர் நான் கொடுக்கவே மாட்டேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர், நாலு நம்பர், ரெண்டு நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் ஏ ஆறு அல்லது ஏழு, பி போர்டில் ரெண்டு அல்லது எட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஜீரோ வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இந்த ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.